விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு இரும்புழைப் புண்போல் நோகப் பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இரங்கித் தேம்பச் சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. விரிந்தன கொம்பில் கொய்த, விரிந்து நின்ற கிளையிலிருந்து கொய்யப்பட்ட, அதாவது பறிக்கப்பட்ட. வீ என உள்ளம் வாட, வீ என்றால் மலர், விரிந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலர் வாடுவதைப் போல நான் வாடுகிறேன். எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு, அம்பு உண்டு, அம்புண்டு அதாவது அம்பு தைத்து. எப்படிப்பட்ட அம்பு என்று பார்த்தோம்னா, எரிந்தன தீ, தீ எரிந்தன, நுதி நுனி, நச்சு நஞ்சு. அதாவது தீயானது அம்போட நுனியில் எரிதான். அது மட்டும் இல்லை, அந்த நுனியில் நஞ்சும் தடவி இருக்கான். தீயை போன்ற எரிகின்ற நுனியில் நஞ்சு தடவப்பட்ட அம்பு, அம்புண்டு. இவ்வாறு தன்மை கொண்ட அம்பு போன்று. இரும்புழை புண்போல் நோக. இரும்புழை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பெரிய தோற்றுவாய். தோற்றுவாய் என்னன்னு பார்த்தோம்னா புண்ணு தோன்றிய இடம். இரும்புழை புண்போல் என்றால் பெரிய தோற்றுவாய், அதாவது புண் தோன்றிய இடத்துல பெரிய புண்லேருந்து வரக்கூடிய வலி போல மனம் நோகிறது என்கிறார் கருணையன். இந்த இடத்துல வீரமாமுனிவருடைய சொல்லாட்சி எப்படி இருக்கும் பாருங்களேன். தாயை இழந்த கருணையனுடைய மனதுடைய வலியானது முதலில் புண் போல அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிப்பட்ட புண்ணா? அம்புப்பட்ட புண்ணு. அம்பு எப்படிப்பட்ட அம்பு அப்படின்னு பார்த்தோம்னா நுனியில் எரிகின்ற நெருப்பை கொண்ட அம்பு. இன்னும் அதிகமாக மிகைப்படுத்தி சொல்கிறாரு எப்படின்னா, நெருப்போடு நஞ்சினையும் கொண்ட அம்பு. தைத்ததால் ஏற்பட்ட புண் எவ்வாறு வலிக்குமோ அவ்வாறு பெரும் துன்பத்தை தருகிறதாம். கருணையினுடைய வலியை இவ்வாறு சுட்டி காட்டுகிறார். பிரிந்தன புள்ளின் காணில். கான் என்றால் காடு, புல் என்றால் பறவை. காட்டில் தன் இணையை, அதாவது துணையை பிரிந்து தவிக்கும் பறவையை போல. பெரிது அழுது இரங்கி தேம்ப, பெரிதாக அதாவது மிகுதியாக அதிகமாக நான் என்ன செய்கிறேன்? இரங்கி அழுது தேம்புகிறேன், வாடுகிறேன் என்று கூறுகிறார். யார் வாடுறாங்க? கருணையன் வாடுகிறாராம். தன் இணையை பிரிந்த பறவை போல வாடுகிறார் கருணையன். சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. அந்தோ என்றால் ஐயோ. சரிந்தன அதாவது வழுக்குகின்ற, சரிவான, அசும்பில், அசும்பில் என்றால் நிலத்தில், வழுக்குகின்ற நிலத்தில், செல்லும் தடவிலா, தடம் என்றால் வழி, தடவிலா என்றால் செல்லும் வழி அறியாது, அதாவது செல்லக்கூடிய பாதை தெரியாம, தனித்தேன் தனித்து விடப்பட்டேன், என் தாய் என்னை விட்டு மறைந்ததால் நான் தனித்து விடப்பட்டேன், எனக்கு என்ன வழின்னு தெரியல, தனித்து விடப்பட்டதால் நான் இப்போது வாடுகிறேன். என் மனமானது பரந்து விரிந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது என்றும், தீயையும் நஞ்சையும் முனையில் கொண்ட அம்பினால் துளைக்கப்பட்டதால் உண்டான புண்ணின் வலியால் வருந்துவது போன்றது என் துயரம் என்றும், துணையை பிரிந்த ஒரு பறவையைப் போல நான் இக்காட்டில் அழுது இரங்கி வாடுகிறேன். சரிந்த வழுக்கு நிலத்திலே தனித்து விடப்பட்டு செல்லும் வழி தெரியாமல் தவிப்பவன் போல் ஆனேன்
என்று தன் தாய் மறைந்த துயரத்தால் கருணையன் அழுது புலம்புகிறார்.